ஒரு முறை தலைவரை பார்க்கறதுக்கு முன்னூத்தம்பதுல இருந்து நானூறு பேர் நம்ம ஈஞ்சம்பாக்கத்துல இருந்து வந்தாங்க. என்ன விஷயம்னு கேட்டால், இது மாதிரி யூனியன் பிரச்சனை, எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்கூல் பசங்க ஃபீஸ் கட்டணும், மற்றபடி நாங்கள் வாடகை இருக்கிறது நம்மளுக்கு ரெண்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி மற்றவங்களுக்கு பண்ணும்போது நம்ம யூனியனுக்கு மட்டும் பண்ண மாட்டாங்க, அதை நீங்கள் தானே வந்து எங்களுக்கு வந்து அதை நல்லது பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. அப்போ வந்து அண்ணன் என்ன சொல்றாரு, சரி நான் வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு வந்து போய் பேசினாரு. பேசின பிறகு நான் பண்றேன் பண்றேன்ட்டு கிட்டத்தட்ட வந்து நாலு இழுத்தானுங்க, ஒரு மாசத்துக்கு மேல இழுத்துட்டானுங்க. டைம் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இவங்களை கூப்பிட்டு ஒரு கண்டன மீட்டிங் அங்க இப்போ ரெடி பண்ண போறேன், நீங்க வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னாரு. மீட்டிங்ல என்னென்ன பண்ண முடியுமோ, அவங்கள என்னென்ன தாக்கி பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிட்டு வந்து மூணாவது நாள் அண்ணனுக்கு சூட்கேஸோட வராங்க. நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். சூட்கேஸோட வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்துன்னு வந்து, அண்ணன் இது மேல இருந்து குத்தாமிச்சாங்க, இது வந்து எல்லாம் மேல் லெவல்ல இருந்து அந்த கம்பெனி உள்பட அவங்க ஐ சொசைட்டில இருந்து வராங்க, வந்து இதை வந்து குடுத்துட்டு வர சொன்னாங்க. அண்ணன் கேட்ட ஒரே கேள்வி, இதுல இவ்வளவு இருக்குன்னு சொன்ன உடனே இதுல பாதி கொடுத்தாவே தொழிலாளர் பிரச்சனையே முடிஞ்சிருமே, இதுக்கு இவ்வளவு எதுக்கு என்னாண்ட எத்தனை வரீங்க அப்படின்னு கேட்டாரு. இல்லைண்ணா இதை கொடுத்து வர சொல்லிதான் எனக்கு வந்து உத்தரவு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், எடுத்தும் போயிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க அவங்க என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதை முடிங்க, இதை வந்து என்கிட்ட கொடுத்து வந்து என்னை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாரு. அப்ப நாங்க எந்த சூழ்நிலை உட்காந்துங்கிறோன்னா, ஒரு கார் எடுத்து அதுக்கு வாடகைக்கு கொடுத்து, அதாவது கிளம்பிட்டோம், வெளியே போறதுக்கு பணம் இல்லாத உட்காந்துங்கிறோம். அந்த நேரத்துல இது வருது. நான் என்ன அடிச்சா போறாரு திட்டினா போறான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை மட்டும் கேட்டேன். ஆனா நம்ம இந்த மாதிரி இருக்குமே, அதை வாங்கிட்டு கூட நம்ம பண்ணிருக்கலாம்ண்ணா. நம்ம கை நீட்டி வாங்கிட்டா எந்த காலகட்டத்திலயுமே அந்த தொழிலாளிக்காக இன்னொரு பிரச்சனை வரும்போது நம்மளால பேசவே முடியாது. நம்ம இப்படி தாண்டா இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது எப்பவுமே. அதை பாத்துக்க, நம்ம இன்னைக்கு இல்ல நாளைக்கு அந்த தொழிலாளர் மொத்தமே நம்மளால வந்து அவன் தலைகுனிவு ஏற்படும், அவன் பிரச்சனைகள் முடியாது. நம்ம வந்து இந்த ஒரே நாளுக்காக அவனால இந்த மாதிரி பழி வாங்குற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே நான் எதுவுமே பேசல. ஆனா அன்னைக்கு நாங்க வந்து வேற அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கின்னு நம்ம வெளியே போறோம். அந்த மாதிரி சூழ்நிலைய துட்டு வாங்காத ஒரே ஒரு உத்தம தலைவன் இவரை தவிர தலைவரை.